வணக்கம் நண்பர்களே, நித்தியநாதம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த சேனலில் சமய சமூக கலாச்சாரம் சம்பந்தமான கருத்துக்கள் மற்றும் அது சம்பந்தமான நிகழ்வுகள் என்பவற்றினை காணொளியாக பதிவிட உள்ளோம். எனவே அன்புள்ள நெஞ்சங்களே, எங்களுடைய இந்த பணிக்கு உங்களுடைய ஆதரவுகளை எதிர்பார்த்து நிற்கின்றோம். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் பகுதியில் தெரிவித்து உங்களது பூரண ஆதரவினை வழங்கிக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. போராட்டம் போராட்டம் காயறிந்து, போராட்டம் காயறிந்து, அந்த போராட்டமும் முற்றாக தோற்று விட்டேன். போராட்டம் போராட்டம் தான் அறிந்து, போராட்டம் தான் அறிந்து, எந்த போராட்டமும் முற்றாக வென்று விட்டேன். ஈராட்டம் ஈராட்டம் காயறிந்து, ஈராட்டம் காயறிந்து, அந்த ஈராட்டமோ முற்றாக தோற்று விட்டேன். அண்ணா ஈராட்டம் ஈராட்டம் தான் அறிந்து, ஈராட்டம் தான் அறிந்து, எந்த நீராட்டமும் முற்றாக வென்று விட்டேன். தம்பி சின்னான், ஆட்டத்தை நிறுத்து. நான் என் தாயாரை வழிபட்டு விட்டு வருகிறேன். மலைக்கு மலை நடுவே என் மாரியம்மா மலையாள தேசமம்மா, அம்மா மலையாள தேசமெல்லாம் என் மாரியம்மா விளையாட நீ பிறந்தாய். பாளையத்தை வெல்வதற்கு என் மாரியம்மா பத்தினி வரம் கொடம்மா, பத்தினி வரம் கொடம்மா. சொக்கட்டான் சொக்கட்டான் போட்டல்லவோ, சொக்கட்டான் போட்டல்லவோ, சூதுகளை முற்றாக தோற்று விட்டேன். சொக்கட்டான் சொக்கட்டான் போட்டல்லவோ, சொக்கட்டான் போட்டல்லவோ, அந்த சூதுகளை முற்றாக வென்று விட்டேன். பகடையல்லோ அண்ணாவே நான் எறிந்து, அண்ணாவே நான் எறிந்து, என்னுடைய பந்தயங்கள் முற்றாக தோற்று விட்டேன். அங்கே பகடையல்லோ பகடை நான் அறிந்து, பகடை நான் அறிந்து, அந்த பந்தயங்கள் முற்றாக வென்று விட்டேன். தம்பி சின்னான், நாங்கள் கானகம் சென்று வேட்டையாடி வருவோம். அப்படியே ஆகட்டும். கானகத்தை தேடியல்லோ தம்பி இரு பேரும் இப்போ கடுகதியில் போறோமல்லோ தம்பி இரு பேரும். உச்சமல மமல மீதறி மமல மீதறி நானும் உடும்பு வட்ட சுழன்று ஆடுறன்பார். உச்சமல மமல மீதறி மமல மீதறி நானும் உடும்பு வட்ட சுழன்று ஆடுறன்பார். அங்கே புல்லாங்கிரி கிரிகிரி மலையேறி கிரிகிரி மலையேறி நானும் புலிவட்ட சுழன்று ஆடுறன்பார். ஆலங்கிரி கிரிகிரி மலையேறி கிரிகிரி மலையேறி அண்ணன் அணில் வட்ட சுழன்று ஆடுறன்பார். பச்சமல மமல மீதறி மமல மீதறி தம்பி பன்றி வட்ட சுழன்று ஆடுறன்பார். பச்சமல மமல மீதறி மமல மீதறி அண்ணா நான் பன்றி வட்ட சுழன்று ஆடுறன்பார். வேடையல்லோ வேட்டை நாம் ஆடி களைத்து வீற்றிருந்தோம் நடு கானகத்தில்.